ஜாலியாக enjoy பண்ணுறா. கடலில் விளையாடுவியா?
ஆமா.
வந்திருக்கோம்னு பார்க்குறீங்களா? இன்னைக்கு சண்டே, அதனால் எங்களுக்கு போர் அடித்ததுனால நாங்கள் கடலுக்கு வந்திருக்கிறோம். பாப்பாவுக்கும் இது ஒரு இது, கடலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னாவே அவளுக்கு ரொம்ப ஆசைப்படுவா. நாங்கள் அதனால் கடலுக்கு வந்திருக்கோம். ரொம்ப தூரமாக தெரியுதா முருகன் கோயில் தெரியுதா? enjoy பண்ணுறா. கடலில் விளையாடுவியா?
ஆமா, அப்பா கையில் வச்சு நான் நீந்தி போவேன்.
ஆ ஆ நீந்து போவாளாம் பாருங்களேன். எனக்கெல்லாம் நீச்சல் தெரியாது, அவங்க அப்பாவுக்கு மட்டும்தான் நீச்சல் தெரியும், அந்த அளவுக்கு தெரியாது. ஒரே நண்டு குழியா இருக்குது. தெரியுதா மக்களே? thiruchendur murugan கோயில். நாங்கள் நிற்கிறதுக்கும் அதுக்கும் கொஞ்சம் பக்கத்தில் நடந்தே போயிடலாம். இங்கே பாருங்க, ரெண்டு பேரும் எங்கே ஓடுறாங்கன்னு தெரியல. அப்பாவும் பிள்ளையும் ஓடுறாங்க கடந்து. கடலுக்கு வந்தாலே ஒரு மன அப்படியே அமைதியாயிரும். எந்த ஒரு டென்ஷன் இருந்தாலும் அப்படியே ரிலாக்ஸாக குறைஞ்சிரும். கோபம் குறையணும்னு நினச்சோம்னா இங்கே வந்து கிடணும். வீட்டிலலாம் இருந்தோம்னா கோபம் குறையாது. அதனால் இங்கே வந்து நல்லா ஜாலியாக enjoy பண்ணணும். நண்டு குழியாக இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நண்டு எல்லாமே இந்த தண்ணிக்கு மேலே வரும், உங்களுக்கு காட்டுறேன். இதுக்கு முன்னாடியும் நாங்கள் thiruchendur கடலுக்கு ஒரு நேரம் போயிருந்தோம். எப்போனா பாப்பாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் கிடந்தப்போ ஹாஸ்பிட்டல் போயிட்டு நாங்கள் வந்து நேராக பாப்பாவுக்காண்டி சரி கடல் கடல் கேட்குறாரு சொல்லி கூப்பிட்டு வந்திருந்தோம். அதே மாதிரி அப்பவும் போனப்போ கொஞ்சம் மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் வீட்லேயும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. சரி இந்த தடவையும் ஒரு ரெண்டு மாதமாக எல்லாருமே வீட்டு மேலே ஒரே அடி மேல் அடி விழுந்தா எப்படியோ அதே மாதிரி நோயில் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஸோ கடல் பக்கம் வந்து போவோம், அப்படியே கோயிலுக்கு எல்லாத்துக்கும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்தோம். அந்த இடத்துல எனக்கு ம மன நிறைவாக இருக்குது. உங்களுக்கு எப்படின்னு தெரியல. கடல் பக்கம் வந்தாலே அப்படியே அந்த ம மைண்ட்லலாம் அப்படியே ஒரு ரிலீ ரிலீஃபாக இருக்கும் அப்படி சொல்லுவாங்கள்ல, அப்படியே ஒரு ரிலாக்ஸாக எந்த ஒரு இதுவுமே சிந்தனையுமே நமக்கு வந்து இல்லாமல் இந்த கடலோட அலையை மட்டும் தான் கேட்க தோணும். அந்த மாதிரி தான் இப்போ எனக்கு கேட்க தோணுது. ஸோ எனக்கு வந்து அந்த அலைகளோட உங்ககிட்ட நான் பேசுகிறேன். உங்களுக்கு எப்படி வீடியோவில் தெரியுதுன்னு தெரில, பட் எனக்கு ரொம்ப happy யாக இருக்குது. என்னோடய ஃபேஸ் நான் இதில் காட்டியிருந்தேன்னா இன்னும் நீங்கள் நினைப்பீங்க அவ்வளோ ஒரு happy யாக இருக்கீங்க க கடல் அலைக்கிட்ட அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த மாதிரி தான் எனக்கு இப்போ இருக்குது. இருந்தாலும் எனக்கு இந்த கடலில் வந்து இப்படி வந்து நின்னேன்னு வச்சுங்களேன், அப்படியே எல்லா பாரமும் குறைஞ்ச மாதிரி இருக்கும். ஒருத்தங்கிட்ட நம்ம வந்து சொல்கிற குறைகள் எல்லாத்தையும் சொல்லி நம்ம வந்து இது பண்ணுறதை விட இந்த மாதிரி கடல்கிட்ட வந்து நம்ம அமைதியாக உட்காந்தோன்னு வச்சுங்களேன், சூப்பராக இருக்கும். நீங்கள் சொல்லலாம் கடலை அடிச்சுட்டு தூக்கிட்டு போயிடாம உட்காந்துருக்கேன்னு அப்படின்னு நினைக்காதீங்க. அது வேற இது வேறங்க. பட் இதில் வந்து அப்படியே ரிலீஃபாக இருக்கும். இந்த அலைகளோட சவுண்டே ஒரு தனி. யா எத்தனை பேர் வந்து இதை இது பண்ணியிருக்கீங்கன்னு தெரியல. எனக்கு இந்த கடலோட அலைகள் வந்து ரொம்ப ஒரு இதாக இருக்கும். எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பிடிக்குமான்னு தெரில. ஓகே, எங்கள் வீட்டில் எப்படி enjoy பண்ணுறாங்கன்னு பாருங்க. அப்பாவும் பிள்ளையும். நான் இங்கே கடலில் அப்படியே நின்றுக்கிட்டு அப்படியே சுவாரஸ்யமாக பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். பாருங்க, முருகன் கோயிலை சுற்றி அழகாக இருக்குதுல அப்படியே இந்த கடல் அலைகள்.
எனக்கு வந்து மைண்ட் ரிலீஃப் ஆகணும்னு நினச்சேன்னா சில நேரங்கள்ல இந்த மாதிரி கடல் அலை பக்கத்தில் வந்துட்டேன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா எங்கள் வீட்டு சைடு எங்கள் அம் அதாவது நான் எங்கள் பிறந்து வளர்ந்த ஊர் ஃபுல்லாமே கடலோர பகுதி தான். ஸோ அதனால் நான் ஏதாவது டக்குன்னு நினச்சோன்னா கடல்கிட்ட போயிட்டு வந்துடுவோம். அது மாதிரி இப்போ இங்கே கிடைக்கல, இருந்தாலும் நினச்ச நேரம் வர முடியாது. இந்த இந்த மாதிரி டைமில் நாங்கள் வந்து வீக்லி இல்லை மந்த்லி இப்படி ஒரு நேரம் வெளியில் வந்து கொஞ்சம் மைண்டை ரிலீஃப் ஆகிட்டு போவோம். ஸோ நீங்களும் அப்படி தானா கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கடற்கரை பக்கம் வந்தாலே நாங்கள் இதை தான் மெயினாக இது பார்ப்போம். இந்த இது வந்து பந்து மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கால்லனா குத்தும், கொஞ்சம் ஊச்சாட்டம். இந்த காற்றுல வந்து பறக்கிறதுக்காண்டி இதை பிச்சு விளையாடுவோம். அப்படியே பந்து போல் பறந்து போகும். யாரெல்லாம் இப்படி விளையாண்டுருக்கீங்கன்னு சொல்லுங்கள். பாப்பா எங்கே போய் நிற்கிறான்னு பார்த்தீங்களா? ஊஞ்சல் ஆடுறதுக்காண்டி அங்கே போய் நிற்க போகிறாங்க மேடம். எங்களை விட்டுட்டு முன்னாடி போகிறாங்க. அவங்க அப்பா பின்னாடி பைக் எடுத்துகிட்டு வராங்க. மேடம் முன்னாடி போயாச்சு. பாப்பா ஊஞ்சல் பக்கத்தில் போயாச்சு. மேடம் ஊஞ்சல் ஆடுறதுக்கு வேகமாக ஏறி போய் உட்கார்றாங்க பாருங்க. ஏறி உட்கார முடியல, ஆனால் ஊஞ்சல் பக்கம் வந்தாச்சு. என்னம்மா பாடுறது மட்டும் பாருங்களேன், எப்படி ஆடிக்கிட்டு இருக்க மேடம். ஜாலியாக இருக்கா?
ஆமா.
ஆமாவா?
நம்ம
ம்.